வணக்கம். அண்மையில் வட இந்தியாவில் எங்கோ ஒரு சிவ ஆலயத்தில் ஒரு சிவலிங்கத்தை அவர்கள் வழிபடக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தேன். சிவலிங்கத்துக்கு மேலே அவர்கள் கண், காது, மூக்கு, பெரிய கபடா மீசை, வாய் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க வண்ணத்தால். அதுக்கு மாலை போட்டு பூஜை பண்றாங்க. ஒரு ஐம்பது நூறு பேர் சுற்றி உட்கார்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஒரு திகைப்பு உருவாயிடுச்சு. இந்த திகைப்பை நான் வட இந்தியா போகும்போதெல்லாம் சந்திக்கிறது உண்டு. வட இந்தியாவில் ஏராளமான ஆலயங்கள் பழைய படையெடுப்பு காலங்களிலே அழிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடிந்து உடைந்த ஆலயங்களிலே அங்குள்ள மக்கள் ஒரு வகையான பூசைகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயங்கள் எல்லாமே முறையான ஆகம முறைப்படி கட்டப்பட்டவை. ஆகம முறைப்படி பூசைகள் நடந்து வந்தவை. பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டிலேயே அவை அழிக்கப்பட்டு ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளே ஆகமம் என்பதையே அவர்கள் மறந்து விட்டார். இன்றைக்கு ஆந்திர நிலப்பகுதியை தாண்டினால் எந்த ஆலயத்திலுமே ஆகம முறைப்படி சரியான முறைப்படி வழிபாடுகள் கிடையாது. சிற்பங்கள் இஷ்டத்துக்கு செய்யப்படுகின்றன. பெரும்பாலும் பொம்மைகளாகத்தான் சிற்பங்கள் செய்யப்படுகின்றன. அவற்றை வழிபடுகிறார். அந்த வழிபாடு அடிப்படையில் பக்தி சார்ந்ததாக இருக்கிறது, உணர்ச்சிகரமானதாக இருக்கிறது. ஆகவே அது இயல்பானதுதான். பக்தி எல்லா மதத்தாலும் உயர்வானதாகத்தான் கருதப்படுகிறது. பக்தி இயக்கம் என்பதுதான் வட இந்தியாவின் மிகப்பெரிய கலாச்சார இயக்கம். இங்கு சவுத் தென்னகத்திலிருந்து சென்றது அது. அங்கே கபீர், குருநானக், ஜெயதேவர், சூர்தாஸ், சைதன்யர் என்று ஒரு பெரிய பக்தி இயக்கத்தை உருவாக்கிய ஞானிகளுடைய ஒரு வரிசை உண்டு. அவருடைய வழித்தோன்றல் தான் அவர்கள் எல்லாம். ஆகவே பஜனை என்பதுதான் அங்கு இன்றைக்கும் வழிபாட்டுடைய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. ஆனால் ஆலய வழிபாடு அவங்களுக்கு இன்னமும் தெரியாது. அதன் மரபுகள் அழிந்து விட்டன. ஆகவே தோன்றியபடி வழிபடுகிறார்.
பல இடங்களிலே மேரி பிஸ்கட் இறைக்கு படைக்கப்பட்டிருக்கிறதை பார்த்தேன், லேஸ் படைக்கப்பட்டிருக்கிறதை பார்த்திருக்கிறேன். வட இந்தியாவில் ஒரு ஆலயத்திலே பாப்கார்ன் கொண்டு வந்து படைச்சு கும்பிடுறாங்க. உணவை படைக்க வேண்டிய எப்படியோ தெரியுது. இதை கேலி செய்யலாமா கண்டிக்கலாமா என்று பார்த்தால் அது தவறு. ஏனென்றால் அவர்களுடைய உணர்வு உண்மையானது என்றால் எல்லாமே சரியானதுதான். ஆனால் அதில் ஒரு சின்ன பிழையும் இருக்கிறது. ஏன்? அதுக்கு ரெண்டு விளக்கங்களை அளிக்கிறேன். ஒன்று, ஒரு ஆலயம் அதற்கான சிற்ப முறைப்படி கட்டப்பட வேண்டும், அதற்கான வழிபாட்டு முறைகள் சரியாக செய்யப்பட வேண்டும், அதற்கான சடங்குகள் ஒழுங்காக நிகழ வேண்டும். அப்போதுதான் அந்த ஆலய வழிபாடு பயனளிக்கும். ஏனென்றால் அதுக்கு தான் அந்த ரெண்டு காரணங்களை சொல்றேன். ஒரு காரணம், அது ஒரு மரபார்ந்த நம்பிக்கை கொண்டவர் சொல்வார்கள், அப்படியெல்லாம் அமைந்தால்தான் அதனுடைய ஆன்மீகமான மெட்டபிசிக்கலான அம்சம் சரியாக வருகிறது, தாந்திரிக அமைப்பு சரியாக இருக்கிறது. அப்படியா இருந்தால் அந்த ஆலயமும் அந்த ஆலயத்துள்ள மூர்த்தியும் சக்தி வாய்ந்ததாக ஆகிறது. இப்படிதான் சைவ அல்லது வைணவ சாக்த மரபை சார்ந்தவர்கள் சொல்வார்கள். அதை ஒரு நவீன பார்வையிலே விளக்கலாம். அதான் இரண்டாவது பார்வை. அது எப்படி என்றால், இவற்றையெல்லாம் நீங்கள் குறியீடுகள் என்று பாருங்கள், படிமங்கள் என்று பாருங்கள். ஆங்கிலத்தில் இமேஜஸ், மெட்டஃபர்ஸ் அண்ட் ஆர்கிடைப்ஸ் என்று பாருங்கள். அவை மிக தொன்மையானவை, மிக மிக தொன்மையானவை, குகை காலங்களிலிருந்து வரக்கூடியவை, பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்து கொண்டிருப்பவை. இந்து மரபினுடைய வழிபாட்டு உருவங்களை வேறு தேடி சென்றால் இந்தியாவில் பழைய காட்டு மனிதர்கள் குகைகளில் வரைந்த ஓவியங்களில் அவற்றுடைய முன் வடிவங்கள் இருக்கிறதை பார்க்கலாம். யார்தான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வருடங்களுக்கு முன் பாறையில் கல்லால் குடைந்து அமைத்த ஓவியங்கள் அவற்றின் முன் வடிவங்கள் இருக்கிறதை பார்க்கலாம். அதை வேறு காணொலிகளில் நான் சொல்லியிருக்கேன்.
அதிலிருந்து வரக்கூடிய ஒரு பெரும் தொடர்ச்சி இந்த உருவங்களுக்கு இருக்கிறது. அப்ப நான் இந்த உருவங்களை பார்க்கும்போது நான் வழிபடுவது இந்த உருவத்தை அல்ல. இந்த உருவம் என்பது ஐயாயிரம் ஆறாயிரம் வருடங்களாக மனோட உள்ள வழியா திரண்டு திரண்டு வந்து நிற்கக்கூடிய ஒன்று. அப்ப நான் ஒரு பெரும் தொடர்ச்சியில் என்னை இணைத்துக் கொள்கிறேன். என்னுடைய மனம் குகையிலிருந்து இன்று வரை உருவான ஒரு பெரிய மனமாக ஆகிறது. இலக்கியம் அப்படிதான். இலக்கியத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு ஒரு படிமம், ஒரு ஓமை என்பது மிக தொன்மையானது. இலக்கியம் வழியாக நான் வந்து இந்த காலகட்டத்தில் வாழ்பவன் அல்ல, கம்பனும் காளிதாசனும் வாழ்ந்த ஒரு ஒட்டுமொத்தத்தில் வாழ்பவனாக மாறுகிறேன். அதுபோலதான் இது ஆன்மீகம். ஒரு ஆன்மீக வழிபாட்டுக்கு செல்லக்கூடிய ஒருவர் ஒரு தொன்மையான வடிவத்தினுடன் தன்னை உளப்பிணைத்துக் கொள்ளும் போது அவர் பல ஆயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் ஆண்டு பண்பாட்டின் ஒரு பகுதியாக தன்னை ஆக்கிக் கொள்கிறார். அவருடைய உள்ளம் அவ்வளவு விரிவடைகிறது. அப்போ அது சரியா தான் இருக்கணும். அதை தோன்றும் போல மாற்றினீங்கன்னா அந்த சரடு அறுபடுகிறது, அந்த தொடர்ச்சி இல்லாமல் ஆகிறது. அது ஒரு பொம்மையாக மாறிவிடுகிறது. பொம்மைக்கு அந்த தொடர்ச்சி கிடையாது, விக்கிரகத்துக்கு அந்த தொடர்ச்சி உண்டு. ஆகவே விக்கிரகம் முக்கியம். அதாவது ஒரு தாந்திரிக மரபை சார்ந்த ஒருவர், மரபார்ந்த சைவர் அல்லது வைணவர், ஆலயங்களுக்கு சிற்பங்களுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அவை அப்படி இருந்தால்தான் சக்தி, பிரபஞ்ச சக்தி அவற்றில் வெளிப்படும், அவற்றுடன் பக்தன் தன்னை இணைத்துக் கொள்ள முடியும். ஆகவே அவன் அப்படித்தான் இருக்கணும், மாற்றக்கூடாது என்று அவர் சொல்வார் என்றால், அதற்கு இன்னொரு விளக்கத்தை நான் சொல்கிறேன். அது இன்றைய செமியாலஜி அல்லது குறியீட்டியல் சார்ந்த விளக்கம். இது இன்னும் சிக்கலானது, நுட்பமானது, அறிவார்ந்தது. எனக்கு என்னை ஒரு காலம் கடந்த உள்ளத்துடன் பிணைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இங்கு வாழ்ந்து மறைந்த பல கோடி மனிதர்களுடைய உள்ளங்கள் திரண்டு திரண்டு உருவானவை இந்த ஆர்கிடைப்ஸ் என்று சொல்லக்கூடிய தொன்மையான உருவகங்கள். அந்த உருவகங்களுடன் இணைத்துக் கொள்ளும் போதுதான் எனக்கு காலம் கடந்த ஒரு உள்ளம் சாத்தியமாகிறது. அதற்காகத்தான் அந்த அந்த வடிவங்கள் மாற்றப்படக்கூடாது என்று சொல்கிறேன். இரண்டாவது காரணம் ஒன்று உண்டு. அதாவது ஒரு உருவம் என்பது ஒரு உருவம் அல்ல, அது எப்படி வேண்டாம் இருக்க முடியாது. அது ஒரு தத்துவத்தின் உருவகம். அந்த உருவத்துக்கு பின்னால் ஒரு பிலாசபி இருக்கிறது. ஒரு தத்துவ தரிசனத்தை அடைந்த ஞானி அதை ஒரு உருவமாக மாற்றி நமக்கு சொல்லிவிட்டு போகிறார். எல்லா மதத்திலும் அப்படிப்பட்ட உருவகங்கள் தான் இருக்கின்றன. அப்படி உருவகங்கள் வழியாகத்தான் தத்துவத்தை கம்யூனிகேட் பண்ண முடியும், கடத்த முடியும். கிரகிப்பதற்காகவும் கிரகித்ததை சொல்வதற்காக ஒன்றுக்கு பேர் தான் விக்கிரகம்.
நண்பர்களே, அப்படி நடராஜரோ, உலகளந்து பரந்த பெருமாளோ, பூவராகரோ, நாராயணனோ, துர்க்கையோ, பிள்ளையாரோ எல்லாமே தத்துவார்த்தமாக உருவகிக்கப்பட்டவை, தத்துவார்த்தமாக கண்டடையப்பட்டவை. அந்த கண்டடையப்பட்டவற்றை இந்த உருவகம் வழியாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப யோசித்து பாருங்க, ஒரு ஞானி தன்னுடைய தரிசனத்தை ஒரு உருவமாக்குறார். பல்வேறு ஞானிகள் வழியாக அது ஒரு உரு வடிவத்தை அடைகிறது. அதை ஒருவர் உள்ளூர்காரர் ஒருவர் அவருக்கு தோன்றிய வரைக்கும் மாற்றினார் என்றால் அவர் என்ன அழிவை உருவாக்குகிறார்? இப்போ கம்பராமாயணம் இருக்கிறது, கம்பன் கண்ட கனவு அது. நான் எடுத்தது எல்லா வரியையும் இஷ்டத்துக்கு மாற்றி வேறொரு கம்பராமாயணத்தை உருவாக்குனேன்னா நான் என்ன அராஜகம் செய்கிறேன், எவ்வளவு பெரிய அழிவை செய்கிறேன் இல்லையா? இப்ப ஆகமம் என்னும்போது அதுல எதுவுமே மாற்றக்கூடாதுன்னு நான் சொல்லக்கூடியவன் அல்ல. ஆகமத்துடைய அடிப்படை ஒன்று உண்டு, அது தியானம் சார்ந்தது, வழிபாடு சார்ந்தது. அது மாறாமல் இருக்கும்போது தான் அந்த அழியா தொடர்ச்சி உருவாகிறது. ஆகமத்துடைய அன்றாட ஒன்று உண்டு, பூசைகள், உற்சவங்கள் போன்றவை. இன்ன சாதி இங்கே வரணும்னு கூட சில ஆகமங்களில் சொல்லப்பட்டது. அது முக்கியம் கிடையாது, அதை மாற்றலாம். அது அடிப்படையான அந்த தியானம் சார்ந்த விஷயம் அல்ல, அந்த தத்துவம் சார்ந்த விஷயம் அல்ல, அடிப்படையான உருவகம் அல்ல. எது அடிப்படையோ அதுதான் அந்த வழிபாடாக இருக்க முடியும். அதையும் மாத்தினா அது வழிபாடே கிடையாது, என்ன வேணாலும் செய்யலாமே. அப்போ இந்த சிலைக்கே வருகிறேன். சிவலிங்கம் என்றால் என்ன? ஒன்று, அது தொன்மையான ஸ்தம்ப வழிபாட்டில் இருந்து வந்தது, தூண் வழிபாடு மொஹஞ்சதாரோ ஹரப்பாவிலே இருக்கு. இரண்டு, அது மலை வழிபாட்டிலிருந்து வந்தது. கைலாசம் முதல் தெற்கே இருக்கக்கூடிய மகேந்திர மலை வரைக்கும் பல மலைகளை நாம் வழிபடுகிறோம். திருவண்ணாமலையை, பழமலையை வழிபடுகிறோம். அந்த மலை வழிபாடு ஒரு அடையாளமாகத்தான் சிவலிங்க வழிபாடு வந்திருக்கிறது. மூன்றாவதாக அது படைப்பு சக்தியாக இருக்கக்கூடிய ஆண்குறி வழிபாடு, கிரியேட்டிவ் எனர்ஜியை சிவலிங்கம் உருவாக்கியிருக்கிறார். அந்த தொடர்ச்சி, இந்த உருவங்கள் எல்லாம் தோன்றும் அந்த ஆயிரக்கணக்கான ஆண்டு தொடர்ச்சி எனக்கு சிவலிங்கம் வழியாக கிடைக்கும். நான் சிவ பக்தன் அல்லன் என்றால் அது கிடைக்கும் எனக்கு. அந்த இந்த கனவு அதை தொட்டடி நம்ம சிவலிங்கத்துக்கு முன்னாடி நிற்கும் போது எனக்குள் வரக்கூடிய ஒரு ட்ரீம் அதை கண்டுபிடிக்கிறது. என்னுடைய ஆழ் உள்ளம், சை என்னுடைய சப்கான்சியஸ், அதுக்கப்பால் இருக்கக்கூடிய கலெக்டிவ் அன்கான்சியஸ் அதை அடைஞ்சிக்கும், அதை அடையாளம் காணும். அதுதான் ஒரு ஆன்மீகமான அனுபவம் என்பது.
தத்துவார்த்தமாக அந்த சிவலிங்கம் என்பது அரு உருவம் எனப்படுகிறது. அது உருவம் அல்ல. சிவ சைவர்களுக்கு இறை சிவன் என்பது உருவம் அல்ல, அருதான், உருவம் கிடையாது. உருவமற்ற ஒன்றை சிவலிங்கமாக வழிபடுகிறார்கள். சிவன் லிங்கம் என்றால் அடையாளம் தான், சிவ அடையாளம், ஒரு அடையாளம் வச்சுக்கிறாங்க அவ்வளோ. அரு உருவம் அது. அப்ப அதுல மூக்கையும் கண்ணையும் வரையக்கூடிய என்ன நடத்துறான்? அருவுருவம் என்ற தத்துவத்தை அவன் அழிக்கிறான். அருவுருவம் என்ற அந்த மகத்தான தரிசனத்தை அவன் அழிக்கிறான். இப்படி உங்க முன்னோர்கள் உங்களுக்கு கையளித்த அனைத்தையுமே அழித்து விட்டு நீங்கள் எதை அடைய முடியும்? ஒரு எளிமையான, இன்னும் சொல்ல போனா சில்லியான ஒரு பக்தி உங்களுக்கு இருந்தா ஒரு விதமா அது போகுங்கிறது உண்மைதான். ஆனா நீங்க இழக்கும் செல்வம் மிகப்பெரியது. மரபு உங்களுக்கு வழி வழியா கொடுத்த ஒரு பெரிய ஒரு படிமத் தொகையை, collection of images, metaphors and archetypes நீங்க இழக்கிறீங்க. அந்த இழப்பு சாதாரண. அப்படி இழந்த ஒரு சமுதாயம் தன்னுடைய செல்வம் அனைத்தை இழந்ததுதான். மூதாதையர் விட்டு செல்வது என்பது பொருள் அல்ல, அதை எப்போ வேண்டாலும் ஈட்டலாம். பண்பாடு தான். பண்பாட்டை இழந்து விட்டால் அது திரும்பி அடைய முடியாது. ஒரு இரண்டு தலைமுறை அதை இழந்து விட்டால் திரும்பி வரவே வராது. வடஇந்தியா நடந்திருக்காது தான். ஒரு ஆறு ஏழு பத்து தலைமுறையில் அவங்க இழந்து விட்டால் அது திரும்பி அடையவே முடியவில்லை. அவங்களுடைய எல்லா ஆலயங்களும் இந்த மாதிரியான பைத்தியக்காரத்தனமான, அசட்டுத்தனமான அல்லது கள்ளமற்ற இன்னோசண்டான வழிபாட்டு முறைகளோட இருந்துட்டு. நண்பர்களே, தென்னிந்தியாவில் நமக்கு ஏறத்தாழ ஆலயங்கள் முழுசாவே கிடைக்கின்றன, ஆகமங்கள் ஏறத்தாழ முழுசாவே கிடைக்கின்றன, மரபுகள் பெரும்பாலும் மாற்றப்படவில்லை, அடிப்படையான உருவங்களில் பெரிய மாறுதல்கள் கிடையாது. அன்றாட சடங்குகள், அதை ஒட்டிய சமூக ஏற்பாடுகளை மாற்றம் வருகிறது. அது மாற்றம் வந்துதான் ஆகணும். நம்ம ஒரு காலத்துக்கு அது மாதிரி தான் ஆகணும். ஏதோ அது மாறாமல் இருந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்றாள், அப்படி கிடையாது, அது மாறிதான் இருக்கு. சோழர் காலத்துக்கு முன்னால் இருந்த ஆகமங்களோ வழிமுறைகள் எல்லாம் சோழர் காலத்துக்கு பிறகு. சோழ காலத்தில் உருவாக்கப்பட்ட எல்லாமே நாயக்கர் காலத்திலே மாறி இருக்கின்றன. நாயக்கர் காலத்தில் உருவாக்கப்பட்ட நிறைய ஆச்சாரங்களும் சட்டங்களும் அதன் பிறகு மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆகமங்களில் சொல்லப்பட்டக்கூடிய ஏராளமான அன்றாட சடங்குகள் ஒவ்வொரு தலைமுறையிலும் மாற்றிக்கொண்டேதான் இருக்கின்றன. இன்னார் கருவறைக்குள்ளே நுழையக்கூடாது என்றெல்லாம் அதுதான் ஆகமம் என்றெல்லாம் சில முட்டாள்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். எந்த காலத்துல தான் அது கடைபிடிக்கப்பட்டது என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏனென்றால் வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும், ஒரு இருநூறு ஆண்டுகளுக்குள் ஆலயத்துக்குள் யார் நுழைய வேண்டும் என்பது மாறிவிடுகிறது. சென்ற இருநூறு இருநூறு ஆண்டுகள் எடுத்துப்பட்ட ஒவ்வொரு காலத்திலையும் வெவ்வேறு ஜாதியினர் தான் பூஜை செய்கிறார்கள்.
இவர்கள் சொல்லக்கூடிய ஸ்மார்த்தர்கள் என்ற ஏற்பாடே பன்னெண்டாம் நூற்றாண்டில் உருவானதுதான். சங்கர மரபை சார்ந்த வித்யாரண்யனால் உருவாக்கப்பட்டது. ஆகவே அது மாறும். ஆனால் அடிப்படையிலே மாறாமல் இருக்கக்கூடியது பிலாசபிக்கல் விஷன் வெளிப்படக்கூடிய சிற்ப அமைப்பு, அதனுடைய வழிபாட்டு முறைமை. அது மாறினா எல்லாமே போச்சு, மொத்தமாகவே தேவையில்லை என்பது. அப்போ அதன் பிறகு ஆலயம் என்பது ஒரு கட்டிடம் மட்டும்தான், சிவலிங்கம் என்பது ஒரு முழுங்கட்டையான கல் மட்டும்தான். ஆனா இன்றைக்கு நமக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த மரபு எதையுமே அறியாதவர்களாக இரண்டு தலைமுறையாக நாங்கள் மாறிட்டோம். படையெடுப்புகளால் அழிவுகளால் வட இந்தியா கைவிட்டதை ஆர்வமின்மையால் அக்கறையின்மையால் நாம கைவிட்டு கொண்டிருக்கோம். இன்னைக்கு சைவ மரபை சேர்ந்தவர்களுக்கு சைவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆலயங்களில் எந்த பக்கமாக சுற்றி வர வேண்டும் என்று தெரியாது, என்ன வழிபட வேண்டும் என்று தெரியாது. சைவ ஆலயத்துக்கு போறவர்களுக்கு வில்வத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, சிவ தத்துவத்தை பற்றி ஒரு பத்து நிமிஷம் சொல்ல தெரியாது. சிவ தத்துவம் தெரியலை என்றால் சிவன் கோயிலுக்கு போய் என்னத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும்? நாம் எல்லாருமே நடைமுறைவாதிகள். இன்றைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் படித்து வேலைக்கு போனால் நம்ம எதிர்பார்க்கிறோம். அவங்களுக்கு எந்த பண்பாட்டு கல்வியும் கொடுக்கறது இல்லை. அவங்க அதை அடையக்கூடாது என்று தெளிவாக இருக்கும். அடைஞ்சா படிப்பு போயிடும் என்று நாம நினைக்கிறோம். ஆகவே ஒரு தலைமுறையே நாம மழுங்கடித்து கொண்டிருக்கிறோம். கடந்த மூன்று நான்கு தலைமுறைகளாகவே நாம் எல்லா வகையிலையுமே அவனுடைய பண்பாட்டு சார்ந்த கல்விகளை முழுமையாக விட்டிருக்கோம். ஒரு சைவனுக்கு நீ சைவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. இன்னொரு தலைமுறை சார்ந்தால் என்ன வேணா நடக்கலாங்கிறது போகும், அந்த தொடர்ச்சி அறுபட்டு விடும். அப்ப என்ன காரணத்தினால் இன்றைக்கு அதை கற்றுக்கொள்ள வேண்டும்? இன்றைக்கு ஏதாவது ஒரு ஜோதிடன் சொன்னா கோயிலுக்கு படையெடுத்து போறாங்க. எல்லா கோயிலையும் கூட்டம் முட்டி மோதுகிறது. லட்சக்கணக்கான கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா கோயிலை பற்றி தெரியவில்லை என்றால் அந்த கோயிலுக்கு போறதுனால இருக்கிற பயன் என்பது ஆல்மோஸ்ட் கிடையாது. சிவ தத்துவம் தெரியாதவன் சிவன் கோயிலுக்கு போய் அடையக்கூடிய ஒன்றும் இல்லை. அடிப்படையான புரிதல் இருக்கணும். உங்க உள்ளத்தை நீங்களே கொஞ்சமேனும் கூர்தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சமே அந்த அடிப்படை அறிதல், சைவத்தை பற்றி ஒரு அடிப்படை அறிதல் ஒரு சைவனுக்கு தேவை. ஆகவேதான் சைவ தத்துவத்தை கற்பிக்கக்கூடிய வகுப்புகளை நாங்கள் ஒருங்கிணைத்து வருகிறோம் முழுமை அறிவு என்ற பெயரில்.
சாந்திகுமார அடிகள் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார். மிக எளிய முறையிலே, ஆனால் மிக ஆழமான முறையிலே சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் அதற்கு மிக குறைவானவர்களே வருகிறார்கள். தமிழகத்தில் அவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும். ஒரு சோதிடன் சொன்னால் பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு சைவ கோயிலுக்கு போய் முட்டி மோதக்கூடிய லட்சம் பேர்ல இருபது பேர் சைவ சித்தாந்தத்தை தெரிந்து கொள்வதற்காக வரமாட்டார்கள். ஆனால் குறைந்த விஷயம் ஒரு ஐம்பது பேருக்காவது அது தெரிந்து வைக்க வேண்டும். ஒரு தலைமுறையோட தொடர்ச்சி அறுபட்டு விடக்கூடாது. அந்த காரணத்தினால் தான் இந்த வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தொடர்ச்சி என்பது அறிவின் தொடர்ச்சி மட்டுமல்ல, அது அகத்தொடர்ச்சி. இன்றைக்கு நீங்க சைவனை பற்றி, சைவ சித்தாந்தத்தை பற்றி, சைவ மரபை பற்றி, சைவ சிற்ப சாஸ்திரத்தை பற்றி முழுமையா ஒருத்தனுக்கு ஒன்றும் தெரியாதவர்களாக இருந்தார். இந்த தலைமுறை யாருக்குமே தெரியல, அடுத்த தலைமுறை இன்னும் ஒன்றும் தெரியாமல் இருந்தார். அறிவான் தொடர்ச்சி அறுபடும். அறிவான் தொடர்ச்சி அறுபட்டோடனே இந்த ஆழ்ந்த குறியீடுகள், இமேஜஸ், மெட்டஃபர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் நமக்கு நம்முடைய கனவுக்கு வந்து சேராம ஆயிடும். மிக சாதாரணமாக பார்க்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு கம்போடியாவிலே மிகப்பெரிய இந்து கோயில் இருக்கிறது, ஆங்கோர் what என்று பெயர். கம்போடிய மக்களுக்கு அது ஒரு வகையிலும் தொடர்புறுத்தாது. ஏன்னா அந்த மதம் அங்கே அழிந்து போய்விட்டு அது தொடர்ச்சி அங்கே இல்லை. இன்றைக்கு அங்கே இருப்பது புத்த மதம் மட்டும்தான். இந்தோனேஷியாவிலே மிகப்பெரிய இந்து கோயில் இருக்கிறது, பரம்பனான். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இஸ்லாமிய மதத்துக்கு மாறிவிட்டார்கள் ஐநூறு அறுநூறு ஆண்டுகளாக. அவர்களுக்கு அந்த கோயில் எந்த வகையிலும் பொருட்படவில்லை, வெறும் கல் மட்டும். நாமும் நம்முடைய அறியாமையால் இன்னொரு நூறு ஆண்டுகள் அப்படித்தான் ஆக போறோம். நம்முடைய கோயில் எல்லாம் வெறும் கல்லாக மாறப்போகுது. அப்படி மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் பிரக்ஞையுடைய ஒரு சின்ன தொடர்ச்சியாக இருக்கணும். ஒரு தலைமுறைக்கு ஒரு இருநூறு முந்நூறு பேரா தெரிஞ்சிருக்கணும். என்றைக்காவது தமிழர்களுக்கு அறிவும் நுண்ணுணர்வும் வந்து சோற்று வெறி குறைந்து பிழைப்பு மட்டுமல்ல வாழ்க்கை என்று புரிந்து கொண்டு பண்பாடும் தேவை என்று அவர்கள் தெரிந்து கொள்ளும்போது சொல்லிக் கொடுப்பதற்கு ஒரு நூறு பேர் இருக்கணும். அதற்காக தான் அந்த தொடர்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த வகுப்புகளை நடத்தி வருகிறோம்.